பாருங்க, பொம்மையெல்லாம் வச்சுருக்காங்களா? இந்த சைட்டு வந்துருச்சு. இதான் சைட்டு. சைட்டு பக்கத்தில் வந்துட்டோம். செக்யூரிட்டிலாம் உட்காந்துருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கார் வீட்டுக்குள்ளே போயிட்டார், சாரி சைட்டுக்குள்ளே போயிட்டாரு. பாருங்க, பார்த்தீங்களா டிராஃபிக்கை பார்த்தீங்களா? இப்போ எங்கள் வீட்டுக்காரர் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா? அதுதான் சைட்டு. இல்லை, இதுதான் சைட்டு. டிராஃபிக்காக இருக்கு. இது நடபாதை. எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் பென்நனின கள்ளி மெட்ரோ மெட்ரோ ஸ்டாப்பு. இந்தா இது வந்து போலீஸ் கெஸ்ட் ஹவுஸ் தெரியுதா? அந்த இந்த பில்டிங் வந்து போலீஸ் கெஸ்ட் ஹவுஸு. இதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் வரும். இது பக்கத்துலேயே தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன். பாருங்க டிராஃபிக்கை பாருங்க, எவ்வளோ டிராஃபிக் தெரியுதுங்க. அந்த சைடு நிப்பாட்டியிருக்கான். நிப்பாட்டி நிப்பாட்டி போட்டு வருவாங்க. ஆமாம், கொடி பறக்கா போலீஸ் ஸ்டேஷன் வருது பாருங்க. இதுதான் போலீஸ் ஸ்டேஷன், பார்த்து கொள்ளுங்கள். பையப்பனஹள்ளி போலீஸ் ஸ்டேஷன்.
கம்பெனி பாருங்க, I T company. இதுதான் I T company. கருப்பு கலரில் இருக்குல்ல, நான் நிறையா டைம் காமிச்சிருப்பேன். ப கருப்பு கலரில் இருக்குது, லைவில் கூட காமிச்சிருப்பேன். I T company இதுதான். ஐடி கம்பெனிகள் பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் இருக்குது. பக்கத்தில் ஒரு ஆள் கூழ் கடை போட்டிருக்காங்க பாருங்க. கம்மங்கூழ், கேப்பக்கூழ் எல்லா கூழும் இருக்கும், குடிச்சிக்கலாம். வெயிலுக்கு இதமான சாப்பாடுகள்.
இப்போ எங்களால் எதுவும் செய்யலாம் முடியாது.
இந்த கம்பெனி பாருங்க எப்படி இருக்குது, பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குதுங்களா. கண்ணாடியிலே எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த மெட்ரோ மெட்ரோ பாதை இங்கே வர இருக்குது. ரோடு பேர்த்துருக்காங்க. இதை வந்து இந்த கல் வந்து பதிப்பாங்க. இந்த இருக்கிற கல் வேலை வந்து பார்ப்பாங்க. பதிக்கிறதுக்காக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. சாப்பாடு கடையெல்லாம் இருக்கு பக்கத்துல. மாலு தெரியுதா? மாலு. பெங்களூர்ல மரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்க பார்த்தாலும் மரங்கள், வீட்டுக்கு வீடு மரங்கள் இருக்கும், செடிகள், பூக்கள் எல்லாமே இருக்கும். அதான் பெங்களூர் வந்து நைட் ஆனால் நல்லா கூலாக கூல் கிளைமேட்டாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்கள்ல பெங்களூர் வந்து குளூராக இருக்கும் அப்படின்னு. மரங்கள் வந்து அதிகமாக வளர்க்குறாங்க. அதனால தான் அந்த மாதிரி கிளைமேட்லாம் இங்கே கிடைக்கிறது.
நம்ம ஊரெல்லாம் மரங்களே இருக்காது இல்லையா? இங்கெல்லாம் மரங்கள் பாருங்க, எவ்வளோ மரங்கள். அங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் மரங்கள், அதிக மரங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு ஒரு பூச்செடிகள்னாலும் வளர்க்காம இருக்க மாட்டாங்க. எல்லா வீட்லேயும் செடிகள் தான் இருக்கும். கடை குட்டியோண்டு கடை, குட்டி கடை. பாருங்க மால், மால் பாருங்க, மால் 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 இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. அங்க வேற இருக்கு, தெரியுதா? அங்க வேற இருக்கு. பூக்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எப்படி செடிகள்லாம் இருக்குதா, நல்லா இருக்குதா? மரங்கள், செடிகள், கொடிகள். இந்த கம்பெனி நேம் மாலு. இன்னும் மால் முடியல, மால் இன்னும் இருக்கு பாருங்க. இன்னும் உள்ளக்கெல்லாம் காரெல்லாம் இருக்கு, காரு விட்டுருக்காங்க, எல்லாம் விட்டுருக்காங்க. மரங்கள். இந்த மால் பாருங்க.
பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு செடிகள்லாம்? மாலு ஆளுங்க உட்காந்து கோபாலன் மால் போட்டிருக்குதுங்களா? இதுதான் என்ட்ரன்ஸு, உள்ளக்க போகிற வாசல். அங்கேருந்து இங்கே வர இருக்குது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்கும் கேஎஃப்சி. அதுக்குள்ளேயே கேஎஃப்சி இருக்குது மாலுக்குள்ளேயே. இந்த அது ஆல்ரெடி லைவ்ல காமிச்சிருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. எவ்வளோ பெரிய பில்டிங்கு பார்த்தீங்களா? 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 இதுக்குள்ளேயே கேமு இருக்குது, சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே இருக்குது, ட்ரெஸ்ஸு இருக்குது, ட்ரெஸ் எடுக்கலாம், காய்கறிகள் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லாமே ஒரே இடத்துல எல்லாமே இருக்குது. இதுக்குள்ளே வந்து வாங்கிக்கலாம். என்ன ரேட்டு தான் அதிகம், காசு இருந்தால் எல்லாமே வாங்கலாம். இப்போ ஒரு டக்கரில் கொடி போகும் பாருங்க, கொடி போதா? இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெங்களூர் ராஜஸ்தவா, அதாவது பெங்களூர் பிறந்த நாள், பெங்களூர் வந்து ஸ்டார்ட் ஆன நாள். ஆமாம், அதனால் அந்த கொடிகள் வந்து பறக்கிறது, வண்டியில் வந்து கட்டி விட்டுருப்பாங்க. இந்தா இந்த ஒரு பஸ்ஸு போகுது இல்லையா, இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக எங்கேயுமே நிற்காது, நான் ஸ்டாப் பஸ்ஸு, எங்கேயுமே நிற்காது. இப்போ பெங்களூர் டு சென்னைனா சென்னையில் தான் போய் நிற்கும், அந்த மாதிரி பஸ்ஸு. இப்போ சோப்பு கலரில் போணுச்சா அது. இது ஸ்கூ ஸ்கூல் பஸ், மஞ்சள் கலரில் போகிறது. இந்த இது வந்து நான் ஸ்டாப் பஸ்ஸு. ஓ, எனக்கு தூக்கம் வருது. போய் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு மார்க்கெட் போகணும். கால் வலிக்கு. ஆமாம், நடந்து போக அரை கிலோமீட்ரு, நட வர்ற அரை கிலோமீட்ரு, ஒரு கிலோமீட்ரு நடக்கணும்.
எங்க பாருங்க எவ்வளோ கொய் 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 செடியா இருக்குதா பாருங்க. நம்ம ஊர்லலாம் மரங்களை வெட்டிடுறாங்க. இந்த இந்த மாதிரி பஸ் இருக்குல்ல, பஸ்ஸு போகுது இல்லையா, இதுல வந்து நம்ம வந்து டிக்கெட் பாஸ் எடுக்கலாம். பாஸ் ஒரு எழுபது ரூபா சொல்லுவாங்க. ஒரு ஆளுக்கு எழுபது ரூபா, ரெண்டு பேருக்கு நூற்றி அறுபது நூற்றி நாற்பது ரூபா. இப்போ வந்து எண்பது ரூபா கூட்டிட்டாங்க, நூற்றி அறுபது ரூபா ரெண்டு பேருக்கு சேர்த்து. அந்த ஒரு பாஸை வச்சு ஒன் டே பாஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. One day pass, weekly pass, monthly பாஸ்லாம் இருக்குது. நம்ம எங்கேயாவது அதிகம் இப்போ ஒரு ட்ரிப்பு போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட காரு கிடையாது, சும்மா பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்குன்னா அதில் அந்த மாதிரி டே பாஸ் எடுத்து நம்ம போய்க்கலாம். எந்த எந்த ஏரியாக்குனாலும் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு இது இங்கே இருக்குது. நம்ம ஊர் சைடு அந்த மாதிரி கிடையாது இல்லையா? நம்ம ஊர் சைடு வந்து பெண்களுக்கு வந்து ஃப்ரீ. இங்கே வந்து பெண்களுக்கு ஃப்ரீ தான். ஆனால் தமிழ் நம்மளை மாதிரி தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கு வந்து ஃப்ரீ கிடையாது. ஆதார் கார்டு வந்து பெங்களூர் ஆதார் கார்டு இருந்தால் தான் பஸ்ஸில் வந்து ஃப்ரீயாக போகலாம் பொம்பளை பிள்ளைங்க. நம்ம வந்து த தமிழ்நாட்டில் உள்ள ஆதார் கார்டு வச்சுருக்கனால நமக்கு ஃப்ரீ கிடையாது பஸ்ஸுக்கு. ஆதார் கார்டு அந்த ஆர் ஆதார் கார்டு வச்சுருந்தா நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஊரில் வந்து கதவு இல்லாமல் பஸ் இருக்கும். இங்கே வந்து கதவு எல்லா பஸ்லேயுமே கதவு இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பஸ்ஸு, காரு பாருங்கள் எத்தனை காரு போகுதுன்னு. நம்மளாம் இந்த காரெல்லாம் வாங்குவோமானே தெரியல, அப்படி இருக்குது காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதா. சரி, கொஞ்ச நேரம் நடப்போமா? நடந்துட்டு அப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் கொஞ்ச நேரம் உட்காரலாம். என்ன உட்கார முடிஞ்சா உட்காரலாம்னா பாரு.
சாக்கடை சாக்கடையில் இது கோயில் கோயில் வந்து புதுப்பித்து கொண்டிருக்கிறாங்க. வெள்ளை கலர்ல தெரியுதா? இது பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு. பஸ் ஸ்டாண்டில் உட்காரலாமா? உட்காந்தாச்சு பஸ் ஸ்டாண்டில். இதுதான் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு, பென்நனின கள்ளி பஸ் ஸ்டாண்டு. கடை பேர் தெரியுதா பாருங்க.
இதுதான் எங்கள் ஊர் பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் ஊர். அவ்வளோதான். இன்னும் நான் எங்கள் வீட்டுக்கு தான் போகணும். எங்கள் வீட்டுக்கு போகும்போது காமிக்கிறேன். போகலாம். எங்கள் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கடைக்கு மார்க்கெட்டுக்கு வர போகணும். ஒரு ஆறு ஆறரை மணிக்கு போகணும். இது வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் கடை போடுவாங்க. அவ்வளோதான். ஓகே, பாயால் உறவுகளை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் பெங்களூர், நாங்கள் இருக்கும் ஏரியா. ஓகேங்களா? பாய் பாய். பார்த்தீங்களா பில்டிங்கை? பார்த்தீங்களா? பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. இது ஸ்கூலு. ஓகே, பாயால் உறவுகளை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.